Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவோட இந்த வீடியோ பார்த்து இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 50 கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குறேன். இப்போ வேர்க்கடலையே நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை வறுப்பட்டுருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 7 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ மிளகாய், புளி, பூண்டு வதங்கினதும் இது தனியாக எண்ணெயை வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேர்க்கடலையே ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தோலை நீக்கணும்னா நீக்கிட்டு கூட சேர்த்துக்கங்க. இதில் வறுத்து வச்ச மிளகாய், பூண்டு, புளி சேர்த்து கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்து தண்ணி விடாமல் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து சட்னி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த வேர்க்கடலை சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு சட்னியோட இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்புக்கு ரெண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகாய் ஒரு 2 சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமான இந்த சுவையான verkadalai chutney ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.